நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நமக்கு கோடை ஆரம்பித்த உடனே மல்லிகைப்பூ சீசனும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மல்லிகைப்பூவை இந்தியாவில் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். தெற்காசிய நாடுகள்லையும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள்லையும் மல்லிகைப்பூ ரொம்ப பிரசித்தம். வட இந்திய பெண்களை காட்டிலும் தென்னிந்திய பெண்கள் தான் மல்லிகைப்பூவை அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. தெய்வத்திற்கு மாலையாக கட்டி போடுறதாகட்டும், திருமண விழாக்களாகட்டும், பெண்கள் தலையில் சூடிக்கிறதாகட்டும், எல்லாத்துக்குமே இந்த மல்லிகைப்பூ முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம நினைக்கிறோம். இந்த மல்லிகைப்பூவை மதுரை மாவட்டத்தில் தான் நிறையா வளர்க்குறாங்க. பரவலாக தமிழ்நாட்டிலையும் இந்த மல்லிகைப்பூ பயிரிடப்படுது. எங்கள் ஊர் திருச்சியில் கூட வயல்கள்லையும் காடுகள்லையும் மல்லிகைப்பூ அதிகமாக பயன்படு பயிரிடுறாங்க. நாமளும் நம்ம மாடி தோட்டத்தில் மல்லிகைப்பூவை சிறந்த முறையில் பராமரித்தோன்னு சொன்னாக்க அதிகமாக மகசூலை நமக்கும் கிடைக்கும். அந்த அந்த பூவை வச்சுட்டு நமக்கு தேவையான அந்த வேலைகளையெல்லாம் நாமளும் செய்து கொள்ளலாம். மனசுக்கும் ஒரு நிறைவாக இருக்கும். இப்போ வாங்க, எப்படி நாம் வந்து இந்த மல்லிகைப்பூ செடியை நம்ம மாடி தோட்டத்தில் பராமரித்து அதிகமாக இந்த மல்லிகைப்பூவை எடுத்து நாம் மகிழ்ச்சியோடு இதை இறைவனுக்கு படைச்சோ, நம்ம பெண்கள் தலையில் சூடியோ சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்ப்போம்.
இப்போ நாம் வந்து ஒரு கவாத்து செய்ய போகிறோம். இப்போ வெயில் ஆரம்பிச்சிட்டதுனால மல்லிகைப்பூ சீசனும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கவாத்து பண்ணி அதுக்கு உரம் கொடுத்தா தான் நல்லா பூ எடுக்கும். இப்போ பாருங்கள், இங்கே ரெண்டு மல்லிகைப்பூ செடி எடுத்து வச்சுருக்கோம். ஒன்று வந்து இந்த பெயிண்ட்டு டப்பாலையும் ஒன்று க்ரோ பேக்லேயும் இருக்குது. ரெண்டு செடியுமே நல்லா செழிப்பமாக தான் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துருக்கு ரெண்டு செடியும். ஆனால் வந்து இந்த மாதிரியே விட்டோம்னா அது சத்து பூரா வந்து அதோடைய இலைகளுக்கும் செடிக்கு தான் போகும். எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது பாருங்கள். அப்படியே கொடி மாதிரி வேறு ஓடுது. இந்த மல்லி வந்து மதுரை மல்லி. இப்போ நான் அந்த பெயிண்ட் டப்பாவில் இருக்கிறது மதுரை மல்லி. மொட்டு எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு இடத்துல மொட்டுக்கள் இப்போ வர ஆரம்பிக்குது. இது பரவாயில்ல. அடுத்தது இந்த க்ரோ பேக்கில் இருக்கிறது பாருங்கள், இலையும் மஞ்சள் நிறத்தில் இருக்குது. மொட்டுக்கள் எவ்வளோ சின்னதாக அப்படியே கொஞ்சம் வாடுனாப்லையும் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு செடியையுமே கவாத் பண்ணிவிட்டு நம்ம உரம் கொடுத்தோம் அப்படின்னாக்க அது இந்த சீசனில் இந்த வெயிலில் நல்லா தழைஞ்சு நமக்கு அதிக பூக்களை கொடுக்கும். அதுக்கு இப்போ நான் வந்து கவாத் பண்ணுறேன் படிப்படியாக. இந்த பாருங்கள், இங்கே இந்த லெவலில் இருந்தே கட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி இப்படி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்படி ரெண்டு செடியுமே நான் கவாத் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், ரெண்டு செடியுமே நல்லா கவாத் பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக கவாத் பண்ணியாச்சு. ரெண்டு செடிக்குமே வேர் மேலே தெரியுது. அதனால ரெண்டுத்துக்குமே இதுக்கு இதுக்கு மேலே மண் போடலாம், இடம் இருக்குது. ஆனால் இந்த பக்கெட்டுக்கு மேலே மண் போட முடியாது, கொஞ்சம்தான் இருக்குது. அதனால இதை ஒரு பெரிய தொட்டிக்கு மாற்றிடலாம். இப்போதைக்கு இதுங்களுக்கு வந்து கவாத் பண்ணதுக்காக உரம் கொடுக்குறோம். இது பாருங்கள், இது கடலை புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் ஊற வச்ச கரைசல் தான். இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இதுக்கு வந்துட்டு வாழைப்பூ கரைசல் கொடுக்கலான்னு இருக்கேன். வாழைப்பூ கரைசலில் பாஸ்பரஸ் நிறையா இருக்கிறதுனால அது வந்து நிறையா பூக்கள் உண்டாகும். இப்போதைக்கு இந்த உரத்தை கொடுத்துருக்கோம் ரெண்டு தொட்டிக்கும். இதை பக்கெட்டை நான் பெரிய பக்கெட்டில் மாற்றி வச்சுருவேன். ஆக இது எப்படி தழைஞ்சு எந்த மாதிரி எந்த அளவுக்கு நமக்கு பூ கொடுக்குது அப்படிங்கிறத நாம் அடுத்து பார்க்கலாம். கவாத் பண்ணி உரம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு மல்லிகைப்பூ செடியும் இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ கவாத் பண்ணி உரம் கொடுத்து இருபது நாள் ஆகுது. எவ்வளவு நல்லா துளிர் வந்து கம்ப்ளீட்டாக இந்த செடி எவ்வளோ அப்படியே புஷ்ஷியாக இருக்குது பாருங்கள். அடுத்து இதில் வந்து இந்த அரும்புகளும் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், அரும்புகள் கொத்து கொத்தாக வருது. இது வந்து மதுரை மல்லி. எவ்வளவு நல்லா அரும்புகள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படியும் இன்னும் ஒரு வாரத்தில் பூக்கள் வந்துடும். இந்த கவாத் பண்ணதுனால தான் இவ்வளவு இது. சீசன் வந்தாலே மல்லிகைப்பூ செடிகளுக்கு கவாத் பண்ணி விடணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது குண்டு மல்லி. இதுவும் மதுரை மல்லி மாதிரி தான் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. இது வந்து எங்கள் ஊரில் விளையிற இந்த குண்டு மல்லிகை பூவு. இதுலேயும் அரும்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஆனால் இதில் வந்து அந்த க்ரோத்து வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. இதோட மதுரை மல்லியோட கம்பேர் பண்ணும் பொழுது இந்த இலைகள் கூட கொஞ்சம் மஞ்சள் நிறமாக தான் இருக்குது. இந்த செடி கொஞ்சம் வீக்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கும் இன்னும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த வாழைக்காய் கரைசல் இரும்பு சத்து இருக்கிறது, அல்லது முருங்கைக்கீரையை அரைச்சி அந்த கரைசலை கொடுக்கலாம், நல்லா பிக்கப் பண்ணிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ரெண்டு செடியும் எப்படி பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ செடி. இந்த மல்லிகைப்பூ செடிக்கு இப்போ உரம் கொடுக்கலாம். எங்கள் வீட்டு தயாரிப்பு, அதாவது amazing all in one organic rose mix. இதையே மல்லிகைப்பூ செடிக்கும் போடலாம். இப்போ போட்டு விடுவோம். இப்படி மண்ணை கிண்டி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டு மண்ணை போட்டு மூடிடலாம். இப்போ இதுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியதுதான். மதுரை மல்லிக்கு கொடுத்துட்டோம். பக்கத்துலேயே இருவாச்சி மல்லி இருக்குங்க, இருவாச்சி மல்லிக்கும் கொடுத்துடலாம்.
ம் இப்படி போட்டுட்டு நல்லா மண்ணை போட்டு கலக்கிற வேண்டியது தான். ம் தண்ணி கொடுக்கலாம். இப்போ தான் கொடுத்துருக்கோம். தண்ணி கொடுத்துட்டு தான் உரம் கொடுக்குறோம். அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கோம். அடுத்த நாள் தண்ணி கொடுக்குறப்ப அது வந்து நல்லா செடிக்கு போய் சேர்ந்துடும். அடுத்து இங்கே ஒரு குண்டு மல்லிகைப்பூ செடி இருக்குது பாருங்கள். இந்த குண்டு மல்லிகைப்பூ செடிக்கும் கொடுத்துருவோம். ம் உரம் போட்டாச்சு. மண்ணை போட்டு மூடிடலாம். மண் நல்லா ஈரமாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே ஊறிட்டு இருக்கோம். நாளைக்கு தண்ணி கொடுக்கும் பொழுது இந்த ஊறினதுலேருந்து அப்படியே அந்த உரம் செடிக்கு இறங்க ஆரம்பிச்சிரும்.
எங்கள் உரம் போட்ட பத்து நாளில் எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். பூக்களும் மலர ஆரம்பிச்சிருச்சு. இது மதுரை மல்லி. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்கள். சில பூக்கள் வந்து மலரவும் ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே எல்லாம் இருக்குது. இது பக்கத்துலேயே பாருங்கள். இது வந்து இருவாச்சி மல்லி. இருவாச்சி மல்லியும் ஒவ்வொரு பூக்கள் இப்போ மலர ஆரம்பிச்சிருச்சு. மொட்டுக்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த உரம், ஆக எங்கள் உரம் சக்ஸஸ் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். சக்ஸஸ் தான். இப்போ இந்த பூக்கள்லாம் மலரட்டும், மறுபடியும் எடுப்போம், வீடியோ எடுப்போம்.
பாருங்கள், மொட்டுக்கள் எல்லாமே பெருசாகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்குறது வந்துட்டு இருவாச்சி செடி. இதில் ரொம்ப அதிகமாக மொட்டுக்கள் இருக்குது. ஒவ்வொரு பூவும் மூணு அடுக்கில் இது பூக்கும். இப்போ இது பாருங்கள் மதுரை மல்லி. மதுரை மல்லிலேயும் மொட்டுக்கள் நல்லா பெருக்க ஆரம்பிச்சிருச்சு. பாதி பூக்களை பறிச்சிட்டோம். இந்த ப நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள் மதுரை மல்லி. மொட்டுக்களாக பார்த்ததெல்லாம் இப்போ மலர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் இது இருவாச்சி. இருவாச்சியும் நல்லா மலர்ந்துருச்சு. இந்த பூக்களையெல்லாம் பறித்து டெய்லி நாங்கள் பூ கட்டி எங்கள் பேத்திங்க தலையில் வச்சு விடுவோம்.
இன்னைக்கு பாருங்க மதுரை மல்லி எவ்வளவு பூத்திருக்கு.
இங்கே உள்ளே எல்லாம் பூத்துருக்கு பாருங்க. ஒவ்வொரு பூவும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. இங்கே பாருங்க, இதை எடுக்கிறேன் பாருங்க. மூணு நாலு அடுக்கு இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க மதுரை மல்லி. இந்த பூவெல்லாம் எடுத்துக்கலாம் இன்னைக்கு. அப்படியே வாசம், அவ்வளோ வாசம். எவ்வளோ அருமையாக பூக்குது பாருங்க. ஒரு சின்ன செடியில் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பூ பூக்குது.
பராமரிப்புக்கு பிறகு மதுரை மல்லி எப்படி பூத்து குலுங்குது பாருங்கள். எவ்வளவு பூக்கள், தினம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பூவுக்கு மேலே எடுக்கிறோம். எப்படி எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். மொட்டுக்களும் நிறையா இருக்குது. அடுத்து பக்கத்திலே இந்த செடி பாருங்கள், இருவாச்சி மல்லி. இருவாச்சி மல்லியிலையும் நிறையா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மொட்டுக்கள் நூற்று கணக்கில் இருக்குது, நிறையா இருக்குது மொட்டுக்கள். ஆக இந்த கவாத்துக்கு அப்புறம் உரம் கொடுக்கணும். புண்ணாக்கு உரமோ அல்லது ஏதோ ஒரு உரம், பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உரங்களை கொடுத்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ சீசனில் உங்கள் வீட்டு மல்லிகைப்பூ செடியும் இந்த மாதிரி பூத்து குலுங்கும். அப்புறம் என்னங்க, நீங்களும் அந்த மாதிரி செய்து பாருங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.